இப்பொழுது நடைபெறவுள்ளது. அதனை போன்று மெல்போர்ன் தமிழ்ச்சங்கத்துடைய மேனாள் தலைவர் தொல்காப்பிய மன்றத்தின் தலைவர் சுந்தரேசன் ஐயா அவர்களுக்கு விருது வழங்குகிற நிகழ்ச்சிகளெல்லாம் இப்பொழுது தொடங்கப்படுகிறது.
Disconnected.
முதல் நிகழ்ச்சியாக மெலட்டூர் ராகவ மேளா வித்யாலயாவுடைய மாணவிகள் பங்கெடுக்கக்கூடிய திருப்பாவை ஆண்டாள் திருப்பாவை நாட்டிய நாடக நிகழ்ச்சி நடைபெறவுள்ளது. இந்த நிகழ்ச்சி நடத்துவதற்காக நாட்டிய சுடரொளி, நாட்டிய கலைமாமணி, நம்முடைய தமிழக கல்விக் கழகத்தும் அவ்வை அறக்கட்டளையுடைய அறங்காவலராக இருக்கக்கூடிய மதிப்புக்கும் வணக்கத்துக்கும் பாராட்டுக்குரிய நம்முடைய நாட்டிய கலை ஆசிரியராக இருக்கக்கூடிய பிரியம்வதா முரளி அவர்கள் தலைமையிலே இந்த நாட்டிய நாடகமானது அரங்கேற்றப்படவிருக்கிறது. ஏன்னா தொடர்ந்து பல்வேறு நாட்டிய நாடகங்கள்லாம் மிக சிறப்பாக நடத்தி கொடுத்து கொண்டு வருகிறார்கள். நந்திகேஸ்வரர் திருமணம் அவர்கள் சிறப்பாக நடத்தி கொடுத்தார்கள். திருமூலருடைய வரலாற்றினை நாட்டிய நாடகம் நடத்தி கொடுத்தார்கள். தமிழ்நாடு இயலிசை நாடக மன்றத்தின் சார்பிலே ரெண்டு நாட்டிய நாடகம் நடத்துவதற்கான அனுமதியும் கிடைத்திருக்கிறது. மிக விரைவிலே சென்னையிலே இந்த நிகழ்ச்சி நடைபெற உள்ளது என்பதை மகிழ்ச்சியாக தெரிவித்துக் கொண்டு அவருடைய கலை உள்ளம், அவருடைய தொண்டுள்ளம் தொடர அவ்வை கோட்டத்தின் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது திருப்பாவை ஆண்டாள் திருப்பாவை நாட்டிய நாடகம் முறையாக தொடங்குகிறது.
Paired.
பாருங்கள்.
कुसुमाकरः नक्षत्राणाम् अहं शशि संयम्य मच्चित्तः युक्तसीत मत्परः। नात्यश्नतस्तु योगोऽस्ति न चैकान्तं मनश्नतः न चातिस्वप्नशीलस्य जाग्रतो नैव चार्जुन। युक्ताहारविहारस्य युक्तचेष्टस्य।
எந்த ஒரு பயனும் எதிர்பாராது செவ்வனே செய்து மனதை ஒருநிலைப்படுத்தி அதில் என்னையே தியானிக்கின்றானோ, என் பொருட்டே அனைத்து கர்மங்களையும் செய்கின்றானோ அவனே கர்மயோகியாவான். அதுபோல மாசானாம் மார்கசீர்ஷோகம் என்று நான் கீதையில் உரைத்திருக்கின்றேன். திதிகளிலே நான் ஏகாதசியாகின்றேன். இன்று அப்படிப்பட்ட மகத்துவமான ஏகாதசி நன்னாளில் நான் பகவத்கீதையில் உரைத்தது போல இக்கலியுகத்திலே கர்மயோகியாயிருந்து தன் பாசுரங்களால் என்னை போற்றிப் பாடிய ஆண்டாளின் கர்மயோகத்தை இப்பொழுது தாங்கள் அனைவரும் காண்பீர்கள்.
அன்றொரு நாள் ஸ்ரீவில்லிபுத்தூர் நந்தவனத்திலே ஆடிப்பூர நன்னாளிலே துளசி மாடத்தின் அருகில் ஆண்டாளை பெரியாழ்வார் கண்டெடுக்கின்றார்.
ஆடிப்பூர நன்னாளில் அவதரித்த அலை மகள் தாழ் போற்றி. ஆடிப்பூர நன்னாளில் அவதரித்த அலை மகள் தாழ் போற்றி. நந்தவனத்தில் வந்துதித்த நறுந்துழையே தாழ் போற்றி. நந்தவனத்தில் வந்துதித்த நறுந்துழையே தாழ் போற்றி. பெரியாழ்வார் கண்டெடுத்த கண்மணியே தாழ் போற்றி. பெரியாழ்வார் கண்டெடுத்த கண்மணியே தாழ் போற்றி. சூடிக் கொடுத்த சுந்தர சுடற்கொடியாள் தாழ் போற்றி. சூடிக் கொடுத்த சுந்தர சுடற்கொடியாள் தாழ் போற்றி. சுடற்கொடியாள் தாழ் போற்றி. ஆடிப்பாடி அரங்கனை அடைந்த அருட்கொடி தாழ் போற்றி. ஆடிப்பாடி அரங்கனை அடைந்த அருட்கொடி தாழ் போற்றி. நாடி வந்தவர்க்கு கோடி நன்மை நல்கிடும் தாய் தாழ் போற்றி. நாடி வந்தவர்க்கு கோடி நன்மை நல்கிடும் தாய் தாழ் போற்றி. தித்திக்கும் திருப்பாவை தந்தருளிய தாயாரின் தாழ் போற்றி. தித்திக்கும் திருப்பாவை தந்தருளிய தாயாரின் தாழ் போற்றி. பாவை இவளின் பத்மமலர் பாதம் பற்றி பணிந்திடுவோம். பாவை இவளின் பத்மமலர் பாதம் பற்றி பணிந்திடுவோம். ஆடி பாடி மகிழ்ந்திடுவோம். ஆடி பாடி மகிழ்ந்திடுவோம்.
மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவே பொதுமினோ நேரிழையே. மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவே பொதுமினோ நேரிழையே. சீர்மல்குமாய்ப்படி செல்வ சிறுமீர்கள் கோவில் கொடுந்தொழிலும் நந்தகோபன் குமரன். சீர்மல்குமாய்ப்படி செல்வ சிறுமீர்கள் கோவில் கொடுந்தொழிலும் நந்தகோபன் குமரன். பேரார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் தார்மெலி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான். ஏறார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் தார்மெலி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான். நாராயண நாராயணனே நமக்கு பறை தருவான். நாராயணனே நமக்கு பறை தருவான். பாரோர் புகழ படிந்தலோரம்பாவாய்.
வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம்பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ. வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம்பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ. பாற்கடலும் பைய தூயின்ற பரமனடி பாடி நெய்யுண்டோம் பாலுண்டோம் நாட்காலே நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோ செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோ ஐயம் பிச்சையும் ஆதனையும் கை காட்டி ஐயம் பிச்சையும் ஆதனையும் கை காட்டி உய்யுமா வெள்ளி உகந்தேலோரும் பாவாய். உய்யுமா வெள்ளி உகந்தேலோரும் பாவாய். ஆ, ஆ, ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினார். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினார்.
நம்பர் கொடுத்தீங்களே, அது வந்து உங்கள் வாட்ஸ்அப் நம்பர் தான் அது.
தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து பெருஞ்சென்னல் ஊடு கயலுகள தீங்கின்றி நாளெல்லாம் திங்கள் மும்மாரி பெற ஓங்கு பெருஞ்சென்னல் ஊடு கயலுகள பூங்கு வளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முனை பற்றி பூங்கு வளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முனை பற்றி வாங்க கூடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோரெம்பவாய். வாங்க கூடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோரெம்பவாய். ஆ, ஆ.